ஹாய் கைஸ், ஸோ இன்றைக்கி நம்ம என்ன அன்பாக்சிங் பண்ண போகிறோம் அப்படின்னா மைக் வந்திருக்கு. ஸோ நம்ம சேனலில் வண்டியில் ட்ராவல் பண்ண சொல்ல இந்த நிறைய நாய்ஸிங் ப்ராப்ளம் இருக்குது. நம்ம நான் பேசுறது கேட்கறதில்ல, அதனால் வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருந்தோம். அதை இது ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கு ஸோ K eight wireless மைக்கை வாங்கிக்கிறோம். ஸோ அதுக்கான அன்பாக்சிங் தான் இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஸோ சூப்பராக பேக்கிங்கில் வந்திருக்கு. ஸோ என்ன பண்ணலாம், கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு இதனுடைய ப்ரைஸை கடைசியாக சொல்கிறேன் எவ்வளோ ஆச்சு அப்படின்றத. ஸோ ரொம்ப லெஸ் வெயிட் ஆகுது. ஸோ ஒரு சி என்ன சொல்லுவாங்க, பயங்கரமான ஒரு இதுவில் பண்ணி வச்சுருக்காங்களா. ஓகே, ஸோ பாரு, ஏற்கனவே அதுக்குள்ள என்ன இது ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன பாக்ஸ் தான். அதுக்குள்ளே என்ன போட்டிருக்காங்க, my dear customer, we are very thankful to you paying the product from Amazon, Flipkart, Meesho. சிலர் அமேசான் அட்ரஸ் போட்டுருக்காங்க. Five star rating our product to selling. பர கண்டிஷன்லாம் போட்டு வச்சுக்கிறாங்கப்பா. Cash claim not applicable on return to per replacement order ஓ போட்டிருக்காங்கப்பா. இதெல்லாம் புதுசாக இருக்குது அமேசான்லேருந்து. நோட்டீஸ் பார்த்தீங்களா, புதுசாக விட்டுருக்காங்க. ஏ ஸோ இதை பற்றி அப்புறம் பார்க்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், அதை நம்ம படிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் என்னென்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே, ஸோ என்ன பண்ணுறோம், show live show and interview, vlog, vlog short வீடியோஸுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பின்னாடி plug and play twenty meters accessible reception. So இருபது மீட்டர் வரைக்கும் அதனுடைய இது ஒர்க் பண்ணும். Wirelessing process radio clear temperate high sensitive and widely compatible. So okay, இதுதாங்க. ஸோ இதை அன்பாக்சிங் பண்ணிடுவோம். எப்படி கட் பண்ணுறது, எந்த இது பாருப்பா, ஹேண்டில் கொடுத்துக்கிறாங்க, ஹேண்டில் பக்கம் கட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அப்படியே கட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நிதானமாக மொல்லமாக நிதானமாக இதை எடுக்கலாம். ஸோ பாக்ஸு அவ்வளோதான். இந்த பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேசிங்கில் தான் கொடுத்து வச்சுக்கிறாங்க. ஒரு மைக், ஒரு கனெக்டர், ஒரு கன்வெர்ட்ரு. ஸோ இதுதான் நம்மளுக்கு யூஸ் பண்ண போகிறோம் ஆப்பிள் ஃபோனுக்கு. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் ஒரு இது தெர்மோகோலில் அந்த ஹேண்டிலு பர்றா ஒரு வாரண்டி கார்டு. ஸோ எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம அதை எப்படி பார்க்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு குட்டி பாக்ஸு, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. ஸோ அதுக்குள்ளே ஒரு கேபிள் இருக்கும். ஓகே, ஸோ இதை சார்ஜிங் போடுறதுக்கான ஒரு குட்டி கேபிள். இவ்வளோதாங்க இதில் இருந்தது. ஸோ என்ன பண்ணலாம், முதல்ல இது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து கீழே வச்சிடலாம். ஸோ பாக்ஸ் எல்லாம் நமக்கு இப்போதைக்கு தேவைப்படாது. ஸோ ஒரு கன்வெர்டர் இருக்குது, கனெக்டரு, இதில் ஒன்று, இதில் ஒன்று மைக். எங்கே சார்ஜிங் போடுற போர்ட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது சார்ஜிங் போடுறதுக்கு போர்ட்டு. ஸோ அதில் தான் சார்ஜிங் போர்ட் போட போகிறோம். ஓகே ஓகே இந்த கேபிள் டைப் சி கேபிள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் டைப் சியில் தான் இருக்க போகுது. ஓகே, ஸோ வேணும்னா டைப் சி டு இது போட்டுக்கலாம், ஆப்பிள். ஓகே ஓகே ஸோ இதை இவ்வளோதாங்க. ஸோ எப்படி இருக்குன்றதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இப்போது வாய்ஸிங் ரெக்கார்டிங்கில். ஆமாம், நான் ஒரு ஃபோன் தான் வச்சுருக்கேன், இது எப்படி டெஸ்ட் பண்ணி அதில் கனெக்ட் பண்ண போகிறது? ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்குல்ல. ம் சரி, கட்டிட்டு போடலாமா? ஓகே, ஸோ சார்ஜிங் எப்படி ஏறுதுன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இதை முதல்ல கனெக்ட் பண்ணிவிடுவோம். ஸோ ஜஸ்ட்டு ஈஸியான ஒரு விஷயந்தான். ஸோ இது இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ அப்படியே போட்டு கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனெக்ட் பண்ணாமல் அந்த டிவைஸை கனெக்ட் பண்ணாமல் ஜஸ்ட்டு நீங்கள் இது பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது பின்னாடி பட்டன் இருக்குல்ல, ஸோ அந்த பட்டன் ஆன் பண்ணிங்கன்னா கனெக்ட் ஆகாது. ஸோ அதனால் அதை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் லாங் ப்ரெஸ் ஒரு மூணு செகண்ட் ஆகிட்டிங்கன்னா க்ரீன் லைட் எரியுது. இப்படின்னு என்ன அர்த்தம்? ஸோ கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம்.
இதுலேருந்து வாய்ஸ் கேட்குதா இல்லை அதுலேருந்து ஆடியோ இதில் கேட்குதா அப்படின்றது தெரியல. ஸோ செக் பண்ணணும். யாருக்குன்னா தெரிஞ்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதுலேருந்து கேட்குதா அதுலேருந்து கேட்குதான்ட்டு. ஓகே, ஸோ இவ்வளோதாங்க. ஓகே, ஸோ க்ரீன் லைட் எரிஞ்சுன்னு இதில். ஓகே, ஸோ திரும்பவும் கொஞ்சம் லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா பவர் பட்டனே ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இவ்வளோதாங்க. இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் தான் ரெக்கார்ட் ஆகுதா அப்படின்றது தெரியல. ஒரே ஒரு சிங்கிள் பாஸ் பட்டன் அழுத்தினீங்கன்னா விட்டு விட்டு கேட்குதுன்னா மியூட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ திரும்பவும் ஒரு சிங்கிள் லைட்டிங்கில் ஆன் ஆயிடுச்சு. சிங்கிள் ப்ரெஸ் பண்ணால் மியூட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ப்ரெஸ் பண்ணி பார்த்தாச்சு, மியூட் ஆச்சா இல்லைன்றதை நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லணும். ஓகே, ஸோ இதுதாங்க. ஸோ எப்படி இருக்குது வாய்ஸ் அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இதனுடைய ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வாங்க சொல்ல நானூற்றி எண்பது ரூபா. இப்போ தான் வாங்கினோம், இன்றைக்கி தான் டெலிவரி ஆச்சு. ஸோ ஃபைவ் டேஸ் ஆச்சு கொடுக்கறதுக்கு அமேசானில். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத இதுக்கு மேலே நம்ம ரெக்கார்டிங்க்கு இந்த காலர் மைக் தான் யூஸ் பண்ண போகிறோம். எப்படி இது அப்படின்ட்டு நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, கண்டிப்பாக யூடியூபர்ஸ் வீடியோ வீலாக் பண்ணுறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஓகே, இது ஒரு ஐநூறுரூவா ஆகிடுச்சு. ஆப்பிள் ஃபோன் வாங்குறதுக்கு வேறு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆகிடுச்சுல்ல. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு சொல்லுங்கள். இதுக்கு மேலே நிறைய லாக் வரப்போகுது நம்ம நம்மதில் ட்ராவலில். ஸோ இதில் மூணு காட்டி கேட்டகரியாக பிரிக்க போகிறோம். ஹில்ஸ் ஸ்டேஷனுக்கு மலைப்பகுதி மலை மலை ஏறுறதுக்கான ஒரு இது, கோவிலுக்கு போகிறதுக்கான ஒரு இது, டூரிஸ்ட் தலங்கள் அப்படின்றது. நம்ம இங்கே இருந்து ஆரம்பிக்க போகிறோம். எங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம்னா வேலூர்லேருந்து தான் ஆரம்பிக்க போகிறோம். கண்டிப்பாக வேலூர்லேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா இது இந்த நேட்டிவ் பிளேஸ் தானே. அப்போ நான் இங்கே வேலூர்லேருந்து ஆரம்பிக்க போகிறேன். ஓகே, ஸோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணலாம். இதுக்கப்புறம் இது எப்படி வேலை செய்யுதுன்றதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங். Bye bye guys, bye bye.